இது போதகர் John Kodiyil அவர்கள் ஆண்டவரின் திட்டம் என்ற தலைப்பில் கற்பித்த போதனையாகும். அவர் The Cochin Lampstand என்ற ஆலயத்தில் போதகராய் இருக்கிறார். நான் ரெபி, இதை உங்களுக்கு Tamil இல் வழங்குகிறேன்.
சேர்க்கப்படுதல் பகுதி 3, கடந்த வாரத்தின் தொடர்ச்சி. இது வருகை மற்றும் அதன் பிறகு அவர் செய்யும் காரியங்கள். அதுதான் வருகை, அதுதான் பரௌசியா. அது எப்போது நடக்கும் என்பதை போதகர் கற்றுத்தரப்போவதாக கூறுகிறார். எபிரேயர் 10:25. சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டுவிடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும். அப்படியென்றால் நாள் சமீபித்து வருகிறதை உங்களால் பார்க்க முடிகிறது. போதகர் இவ்வாறாக கூறுகிறார். போதகர் ரோட்டில் நடந்து சென்று கொண்டிருக்கும் போது ஸ்டீவ் என்பவரை பார்க்கிறார். அவர் மிகவும் சோகமாக நடந்து செல்கிறார். போதகர் அவரை எப்படி உற்சாகப்படுத்துவது? கர்த்தரின் நாள் சமீபித்து வருகிறது என்பதை கூறி உற்சாகப்படுத்த வேண்டும். ஆனால் கிறிஸ்தவர்களிடம் உள்ள பிரச்சனை என்னவென்றால், அவர்களை கர்த்தரின் நாள் கொண்டு உற்சாகப்படுத்தினால் அவர்கள் அதை உன் சபைக்கு சொல் என கூறுவார். ஆனால் இதுதான் நம்முடைய நம்பிக்கை. இது சம்பவிப்பதை பார்க்கும்போது அந்த நாள் சமீபித்து வருகிறது என்று எண்ண வேண்டும். எத்தனை பேர் உங்களுடைய வாழ்க்கையை அவ்வாறு வாழ்கின்றீர்கள்? இன்றைய நிலையில் அந்தி கிறிஸ்துவின் வருகைக்கு வழிவகுப்பதை நாம் தொகுப்புகளாக எழுத முடியும் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் தானியேல் புத்தகத்தை படிக்க வேண்டும். பின்பு வெளிப்படுத்தின விசேஷம், அதன் பின்பு மீதுமான மொத்த உடன்படிக்கையும் படிக்க வேண்டும். மிகவும் சுலபம். மொத்த வேதாகமத்தையும் படியுங்கள். கேள்வி என்னவென்றால், இதில் உங்களுடைய பங்கு என்ன? நீங்கள் நல் மனசாட்சியோடும் நல் விசுவாசத்தோடும் நடந்தால்தான் தேவனால் அதை கூற முடியும். போதகர் தான் உலகில் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்க முடியும். உலகில் உள்ள எல்லாருக்கும் தந்தையாகவும் இருக்க முடியும். ஆனால் அவர்களின் தந்தை போதகர் அல்ல. மேலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு தன்னிடம் உள்ள கிறிஸ்துவினால் எந்த பலனும் இல்லை என்றால் அவர் தோல்வி அடைந்து விட்டதாக கூறுகிறார். இது உங்களுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கிறது. உங்களுடைய உள்ளான சாட்சியிலிருந்து ஆரம்பிக்கிறது. நீங்கள் தான் கிறிஸ்துவின் நறுமணம். நாம் நம்மை மாற்ற வேண்டும். நம்மை பார்த்தால் மக்கள் வேறு திசையில் ஓடுவார்கள் என்றால் அதில் எந்த பயனும் இல்லை. மத்தேயு 25:13. மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியால் விழித்திருங்கள். இது முரண்பாடு போல தோன்றுகிறது. இயேசு விழித்திருங்கள் என்று கூறினார், ஏனெனில் நாள் மற்றும் நாழிகை நமக்கு தெரியாததினால். ஆனால் நாம் விழித்து பார்க்க வேண்டிய சில காரியங்களை அவர் கொடுத்துள்ளார். நீங்கள் காலங்களை அறிந்திருக்க வேண்டும். தேவன் வைத்திருக்கும் அடையாளங்கள் உங்களுக்கு தெரிய வேண்டும். அது தேவ வசனத்தின் மூலமாகவும் நம் இதயத்தின் சாட்சி மூலமாகவும் வருகிறது.
சிலவை விண்ணுலகம் சார்ந்தவை. ஆதியாகமம் 1:14. பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். இது மோவாப் என்று கூறப்படும் வார்த்தையும் சேர்ந்து கொண்டதாக இருக்கிறது. அதன் அர்த்தம் பண்டிகைகள், தேவனால் நியமிக்கப்பட்ட பண்டிகைகள். சபை எப்பொழுது பரிசுத்த ஆவியால் நிரப்பப்பட்டது? பெந்தெகோஸ்துவின் பண்டிகையின் போது. எப்பொழுது இயேசு உயிர்த்தெழும்பப்பட்டார்? பஸ்கா பண்டிகை போது. எப்பொழுது அவர் வந்தார்? சுக்கோத் அல்லது கூடார பண்டிகையின் போது. இது 3. இன்னும் 4 பண்டிகைகள் இருக்கிறது. அவர் இன்னும் ஒரு பண்டிகையின் போது திரும்ப வருவார் என சிலர் விசுவாசிக்கின்றார்கள். அது அப்படியாக இருக்கட்டும். ஆனால் இதில் இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனெனில் தேவன் விழித்திருந்து ஜெபியுங்கள் என்றார். ஆமோஸ் 3:7. கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். அப்படியென்றால் நீங்கள் அவருடைய ஊழியன் என்றால் உங்களிடம் உங்களை பற்றியும் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் பற்றியும் அவர் பேசுவார். இது ஏன் தீர்க்கதரிசிகள் மற்றும் பற்றி பேசுகிறது? பழைய ஏற்பாட்டில் அப்போஸ்தலர்கள், சுவிசேஷர்கள், மேய்ப்பர்கள் மற்றும் போதகர்களை கண்டுபிடிப்பது கடினமானது. அதை அவர் சரீரமாகிய சபைக்கு கொடுத்தார். இது எபேசியர் 4:11-15 இருக்கிறது. ரோமர் 8:14. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். போதகர் இவ்வாறு கூறுகிறார். போதகர் தான் அடையாளங்கள் மற்றும் நட்சத்திரங்களை பார்ப்பது எப்படி என்றால் அவை இருக்கிறது, அது உண்மைதான். ஆனால் அதை பழைய மார்ஸ் கோட் போல பார்க்கிறார். அது இன்றும் செல்லும். ஆனால் இப்பொழுது ஃபேஸ் டைம், வாட்ஸ்அப் எல்லாம் இருக்கிறது. அதனால் இப்பொழுது ஒவ்வொன்றாக டொக் டொக் என தட்டச்சு செய்ய வேண்டியதில்லை. ஆனால் போனில் கால் செய்து விடலாம் என போதகர் கூறுகிறார். நாம் தான் ஜீவனுள்ள தேவனின் ஆலயமாக இருக்கிறோம். தேவன் வெளியே ஒரு அடையாளத்தை வைக்க தேவையில்லை. அவர் நமக்குள்ளாக பேசுகிறார். கேள்வி என்ன என்றால், நாம் அவரின் அமைதியான சத்தத்திற்கு செவி கொடுக்க முடிகிறதா? கேட்க முடிகிறதா? அமர்ந்திருந்து நானே தேவன் என்பதை அறியுங்கள். அந்த அமைதியான சத்தத்தை உங்களால் கேட்க முடியும் என்றால் உங்களால் அந்த சத்தத்தை உலகத்தின் முடிவு வரைக்கும் பறைசாற்ற முடியும். அடையாளங்கள் இருக்கிறது. தேவன் தன்னுடைய ஜனங்களிடம் கூறாமல் அவர் எதையும் செய்வதில்லை. மேலும் தேவனின் ஆவியானவர் நமக்குள் இருக்கிறார். அவர் நமக்குள் இருந்து பேசுகிறார். அவர் ஆவியிலிருந்து ஆவியிடம் பேசுகிறார். ஆவி ஆவியோடு உறவாடுகிறது. அதனால்தான் நீங்கள் உங்களின் மனதை புதிதாக்க வேண்டும். இது ஆத்மா. உங்களின் ஆவி மறுபடியும் பிறக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களின் ஆத்மா இன்னும் பழைய காரியங்களில் இருக்கிறது. ஆவி ஆத்மாவிற்கு ஆணையிட வேண்டும்.
பாவமோ ஆத்மாவோ சுயமாக அதன் முடிவு எடுப்பதில்லை. அதுதான் சுத்திகரிப்பு, பரிசுத்தமாக்குதல் எனப்படும். யாக்கோபு 1:21. ஆகையால் நீங்கள் எல்லாவித அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்தில் நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதுமாய் இருக்கிற வசனத்தை சாந்தமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். நாம் விழித்திருந்து பார்க்க வேண்டிய இயேசு கொடுத்த அடையாளங்கள். உங்களுக்கு நீங்கள் வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் முதல் 7ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் வரை வாசிக்க வேண்டும். அப்பொழுது எஸ்கட்டாலஜியின் அடித்தளம் உங்களுக்கு புரியும். அப்போஸ்தலராகிய யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்டதை நாம் பார்ப்போம். அதை இயேசு கூறியதோடு ஒப்பாக இருக்கிறது என்பதை நாம் பார்ப்போம். மேலும் நாம் ஏற்கனவே பவுல் கூறியதை படித்திருக்கிறோம். இதையெல்லாம் சேர்க்கும் போது எல்லாம் சரியாக பொருந்தும், ஒரு சந்தேகமும் இல்லை. இன்று நாம் காலங்கள் மற்றும் நேரங்கள் பற்றி பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 1:14. பின்பு தேவன் பகலுக்கும் இரவுக்கும் வித்தியாசம் உண்டாகத்தக்கதாக வானம் என்கிற ஆகாய விரிவிலே சுடர்கள் உண்டாக கடவது, அவைகள் அடையாளங்களுக்காகவும் காலங்களையும் நாட்களையும் வருஷங்களையும் குறிக்கிறதற்காகவும் இருக்க கடவது என்றார். அடையாளங்கள் என்ற வார்த்தையை பார்த்தீர்களா? அவை ஆகாய விரிவில் இருக்கிறது. ஆமோஸ் 3:7. கர்த்தராகிய ஆண்டவர் தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார். மற்ற வார்த்தைகளில் தேவன் ரகசியமாக செயல்படுகிற தேவன் அல்ல. அவர் தன்னுடையவர்களுக்கு ரகசியத்தை தெரியப்படுத்துகிறார். அவரை எதிர்க்கிறவர்களுக்கு தான் மறைந்தும் ரகசியமானவராகவும் இருக்கிறார். ரோமர் 8:14. மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினாலே நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். மத்தேயு 16:1-3. பரிசேயரும் சதுசேயரும் அவரை சோதிக்கும்படி அவரிடத்தில் வந்து வானத்திலிருந்து ஓர் அடையாளத்தை தங்களுக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக, அஸ்தமனமாகிற போது செவ்வானமிட்டிருக்கிறது, அதனால் வெளிவாங்கும் என்று சொல்கிறீர்கள். உதயமாகிற போது செவ்வானமும் மந்தாரமுமாய் இருக்கிறது, அதனால் இன்றைக்கு காற்றும் மழையும் உண்டாகும் என்று சொல்கிறீர்கள். மாயக்காரரே, வானத்தின் தோற்றத்தை நிதானிக்க உங்களுக்கு தெரியுமே, காலங்களின் அடையாளங்களை நிதானிக்க உங்களால் கூடாதா? நாம் வானத்தை பகுத்தறிவது போல காலத்தின் அடையாளங்களை பகுத்தறிய நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். இயேசு உங்களை மனிதர்களை பிடிக்கும் மீனவர்களாக்குவேன் என்றார். நீங்கள் மீனவராக இருந்து வானத்தை பற்றி தெரியவில்லை என்றால் நீங்கள் பாடுபடுவீர்கள். அதுபோல இயேசு காலத்தின் அடையாளங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதை எல்லாம் அவர் தெளிவாக நமக்கு கொடுத்திருக்கிறார். விழித்திருந்து ஜெபம் செய்யுங்கள் என்று அவர் கூறுவார் என்றால் அவர் எதற்காக விழித்திருக்க வேண்டும் என்பதையும் கூறுவார். ஒருவேளை நீங்கள் கொடைக்கானலுக்கு செல்ல வேண்டுமெனால் போதகர் ஒரு குரங்கு சிலை வரும்.
அது வரும்போது வலது பக்கம் திரும்பு என கூறுவார். அதற்கு வெகு விரைவில் மயில் இருக்கும். அதில் ஒரு டீ கடை இருக்கும். அதில் வலது பக்கம் நீங்கள் திரும்ப வேண்டும். அப்படியென்றால் உங்களுக்கு எதற்காக விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பது தெரியும். அதுபோல வேதாகமத்தில் தெளிவாக இருக்கிறது. இதற்கெல்லாம் முக்கியமான காரணங்கள் இருக்கிறது. எபேசியர் 5:15-16. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானமுள்ளவர்களைப் போல கவனமாக நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். விழித்திருந்து ஜாக்கிரதையாக நடக்க வேதாகமம் கூறுகிறது. ஏனெனில் நாட்கள் பொல்லாதவையாக இருக்கிறது. அதனால் உங்களுக்கு இருக்கிற நேரத்தை மீட்க வேண்டும். இப்பொழுது அடையாளங்களையும் காலங்களையும் பார்ப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4:13-18. அன்றியும் சகோதரரே, நித்திரை அடைந்தவர்களின் நிமித்தம் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களான மற்றவர்களைப் போல துக்கித்து அறிவில்லாதிருக்க எனக்கு மனதில்லை. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். கர்த்தருடைய வார்த்தையை முன்னிட்டு நாங்கள் உங்களுக்கு சொல்லுகிறதாவது, கர்த்தருடைய வருகை மட்டும் உயிரோடு இருக்கும் நாம் நித்திரையடைந்தவர்களுக்கு முந்திக் கொள்வதில்லை. ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோடே கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளினாலே நீங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள். போதகர் இதை ஏற்கனவே உங்களுக்கு கற்றுத் தந்திருக்கிறார். வசனம் 16 மற்றும் 17 மீண்டும் பார்ப்போம். ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். பின்பு உயிரோடு இருக்கும் நாமும் கர்த்தருக்கு எதிர்கொண்டு போக மேகங்கள் மேல் அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு இவ்விதமாய் எப்பொழுதும் கர்த்தருடனே கூட இருப்போம். இதுதான் ராப்சர் என கூறப்படுகிறது. தேவன் நம்மை அவரோடு சேர்க்கும் போது நீங்கள் உயிரோடு இருப்பீர்கள் என்றால் நீங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவீர்கள். யாரோடு என்றால் நமக்கு முன் கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களோடு. அதன் பின்பு என்ன நடக்கும்? நாம் வானத்தில் கர்த்தரை சந்திப்போம். இது எழுதப்பட்ட பிறகு பவுலிடம் இருந்து இந்த கடிதத்தை பெற்றவர்கள் அவர்களின் மனதில் கலக்கத்தை ஏற்படுத்தியது. கிறிஸ்துவின் நாளானது சென்று விட்டதாகவும் அவர்கள் பின் தங்கிவிட்டதாகவும் நினைத்தார்கள். அதாவது ராப்சர் வந்து விட்டது, ஆனால் அவர்கள் ராப்சர் ஆகவில்லை என நினைத்தார்கள். போதகர் இவ்வாறு ஒரு உதாரணம் கூறுகிறார். நீங்கள் நார்த் ரயில்வே ஸ்டேஷனில் வயநாடு எக்ஸ்பிரஸ்க்காக காத்து கொண்டிருப்பீர்கள். போதகர் அது சென்று விட்டது என கூறுவார் என்றால் என்ன செய்வது என தெரியாமல் சோகமடைவீர்கள். அவர்களும் அதுபோலதான் தாங்கள் ராப்சர் எக்ஸ்பிரஸை விட்டுவிட்டதாக எண்ணி வருந்தினார்கள். ஏனெனில் அவர்களுக்கு இந்த எடுத்துக்கொள்ளப்படுதல் முன்பு நடந்திருப்பது தெரியும்.
ஏனோக் மற்றும் எலிசா சில உதாரணங்களாகும். வெளிப்படுத்தின விசேஷத்தில் 11ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள சாட்சிகளும் வசனம் 12 மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்த பின்னர் மேலே வரும்படி அழைக்கப்பட்டு இருக்கிறார்கள். இந்த ராப்சர் என்பது ஒன்றும் புதிதல்ல. தேவன் ஏற்கனவே மக்களை இவ்வாறு எடுத்து இருக்கிறார். அதனால் அவர்கள் அதை விட்டுவிட்டார்கள் என நினைத்தார்கள். இந்த சபையை ஒரு பொய்யை விசுவாசிக்க எது செய்தது என்பது நமக்கு தெரியாது. ஆனால் பவுல் கூறுவது போல ஒரு பொல்லாத ஆவியால் அல்லது ஒரு வஞ்சகமான வார்த்தையால் அல்லது பவுல் எழுதியது போல ஒரு பொய்யான கடிதம் மூலமாக இருக்கலாம். இது எல்லாமாகவும் இருக்கலாம். பவுல் இது எல்லாவற்றையும் காரணமாகவும் கூறுகிறார். இதை தெளிவுபடுத்துவதற்காக அவர்களுக்கு அவர் இன்னொரு கடிதம் எழுதுகிறார். இதோ பாருங்கள், நீங்கள் வயநாடு எக்ஸ்பிரஸை விட்டுவிடவில்லை. அதற்கு முன்பு டிராவன்கோர் எக்ஸ்பிரஸ் வரும். டிராவன்கோர் எக்ஸ்பிரஸ் வருவதற்கு முன்பு ஒருவர் விசில் ஊதிக்கொண்டு நடந்து கொண்டிருப்பார். இது எல்லாம் நடப்பதை நீங்கள் பார்க்கும் போது இதுவும் நடந்து ஏறும் என்பது உங்களுக்கு தெரியும். அவர் அவர்களுக்கு தெளிவை கொடுக்கிறார். 2 தெசலோனிக்கேயர் 1:3-12. சகோதரரே, நாங்கள் எப்பொழுதும் உங்களுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்க கடனாளிகளாய் இருக்கிறோம். உங்கள் விசுவாசம் மிகவும் பெருகிறபடியினாலும் நீங்கள் எல்லாரும் ஒருவரில் ஒருவர் வைத்திருக்கிற அன்பு அதிகரிக்கிறபடியினாலும் அப்படி செய்கிறது தகுதியாய் இருக்கிறது. நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறது நிமித்தம் உங்களை குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தின் நிமித்தம் பாடு அனுபவிக்கிறவர்களாய் இருக்கிற அந்த ராஜ்யத்திற்கு நீங்கள் பாத்திரர் என்று எண்ணப்படும் படிக்கு தேவன் நியாயமான தீர்ப்பு செய்கிறவர் என்பதற்கு அதுவே அத்தாட்சியாய் இருக்கிறது. உங்களை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உங்களுக்கு எங்களோட கூட இளைப்பாறுதலையும் பிரதிபலனாக கொடுப்பது தேவனுக்கு நீதியாயிருக்கிறதே. தேவனை அறியாதவர்களுக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படியாதவர்களுக்கும் நீதியுள்ள ஆக்கினையை செலுத்தும்படிக்கு கர்த்தராகிய இயேசு தமது வல்லமையின் தூதரோடும் ஜுவாலித்து எரிகிற அக்கினியோடும் வானத்திலிருந்து வெளிப்படும் போது அப்படியாகும். அந்நாளிலே தம்முடைய பரிசுத்தவான்களில் மகிமைப்படத்தக்கவராயும் நீங்கள் எங்களுடைய சாட்சியை விசுவாசித்தபடியினாலே உங்களிடத்திலும் விசுவாசிக்கிறவர்கள் எல்லாரிடத்திலும் ஆச்சரியப்படத்தக்கவராயும் அவர் வரும்போது அவர்கள் கர்த்தருடைய சந்நிதானத்திலிருந்து அவருடைய வல்லமை பொருந்திய மகிமையிலிருந்தும் நீங்கலாகி நித்திய அழிவாகிய தண்டனையை அடைவார்கள்.
ஆகையால் நம்முடைய தேவனும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் அளிக்கும் கிருபையின்படியே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் உங்களிடத்திலும் நீங்கள் அவரிடத்திலும் மகிமைப்படும் பொருட்டாக நம்முடைய தேவன் உங்களை தமது அழைப்புக்கு பாத்திரராக்கவும் தமது தயையுள்ள சித்தம் முழுவதையும் விசுவாசத்தின் கிரியையையும் பலமாய் உங்களிடத்தில் நிறைவேற்றவும் வேண்டுமென்று எப்பொழுதும் உங்களுக்காக வேண்டிக் கொள்கிறோம். அவர்கள் உபத்திரவ மத்தியிலாக கடந்து செல்வதை அவர்களில் சிலர் கொல்லப்பட்டார்கள் என்பது நமக்கு தெரியும். இதையெல்லாம் பார்த்து அவர்கள் கடைசி கால காரியங்கள் ஏதோ நடக்கிறது என நினைத்தார்கள். பவுல் அவர்களை தொடர்ந்து உற்சாகப்படுத்துகிறார். ஆனால் உங்களுடைய வேதாகமத்தில் நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால் அந்த அதிகாரம் முடிவடைகிறது. அதிகாரங்களின் பிரிவுகள் குறித்து கவனமாக இருங்கள். அது தேவனால் அருளப்பட்டதல்ல. மற்ற வார்த்தைகளில் தேவன் அதிகாரம் 1 வசனம் 2 என கூறவில்லை. அது எல்லாம் கொடுக்கப்பட்டது. மனிதன் பிரிவுகளை கொடுத்தான். பெரும்பாலான வேளைகளில் அது சரிதான். ஆனால் இங்கு இரண்டு காரியங்கள் பற்றி பேசுவது போல இருக்கிறது. உதாரணமாக நீங்கள் ஒருவருக்கு கடிதம் எழுதும்போது அதிகாரம் 1 வசனம் 1 ஹலோ, மேலும் வசனம் 2 என்பதாகவா எழுதுவீர்கள்? இதைதான் போதகர் கூற வருகிறார். காரியங்களின் தொடர்ச்சியை விட்டுவிடாதீர்கள். குறிப்பாக வெளிப்படுத்தின விசேஷ புத்தகத்தில் பவுல் தன்னுடைய உபதேசத்தையும் ஊக்கமளிப்பதையும் தொடர்கிறார். 2 தெசலோனிக்கேயர் 2:1-2 செல்வோம். அன்றியும் சகோதரரே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகையையும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுவதையும் குறித்து நாங்கள் உங்களை வேண்டிக் கொள்ளுகிறது என்னவென்றால், ஒரு ஆவியினாலாவது வார்த்தையினாலாவது எங்களிடத்திலிருந்து வந்ததாய் தோன்றுகிற ஒரு நிருபத்தினாலாவது கிறிஸ்துவினுடைய நாள் சமீபமாய் இருக்கிறதாக சொல்லப்படாமல் உடனே சஞ்சலப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். முதலாவது நிருபத்தில் அவர் எடுத்துக்கொள்ளப்படுதல் பற்றி பேசுகிறார். அதை அவர் மறுபடியும் அவர்களுக்கு விளக்கம் செய்யும் போது எடுத்துக்கொள்ளப்படுதலை அவர்கள் விட்டுவிடவில்லை. மேலும் கர்த்தரின் வருகை மற்றும் நாம் அவரிடத்தில் சேர்க்கப்படுதலையும் குறித்து அவர் பேசுகிறார். வசனம் 2 கிறிஸ்துவின் நாள் வந்துவிட்டதாக என இருக்கிறது. கர்த்தரின் நாள் என்பது பழைய ஏற்பாடு முழுவதுமாக உள்ள ஒரு தலைப்பாக இருக்கிறது. நீங்கள் ரோட்டில் நடந்து கொண்டிருக்கும் போது உங்களை பார்த்தும் வண்டியில் சென்ற ஒரு நபர் தன் வண்டியை சாக்கடை வழியாக கொண்டு செல்லும் போது உங்கள் மேல் தண்ணீர் வாரி அடிப்பார். அந்த நபரை தேவன் அந்த நாளில் பிடித்து கொள்வார். அந்த நாள் நீதியை சரிகட்டும் நாள் என பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏசாயா 61 பார்ப்பீர்கள் என்றால் இயேசு அதை பற்றி பேசுகிறார். வசனம் 1 இருந்து வாசிக்கிறார். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்பதாக அவர் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும் என கூறுகிறது.
அதன் பிறகு தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளையும் என இருக்கிறது. இதே பகுதியை நீங்கள் நற்செய்தி சுவிசேஷ நூல்களில் வாசிப்பீர்கள் என்றால், இயேசு அதை வாசிக்கும் போது இயேசு ஒரு கமாவில் நிப்பாட்டி விடுகிறார். அவர் கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தோடு நிறுத்திவிட்டார். அவர் புத்தகத்தை அல்லது சுருளை மூடினார். இதை நீங்கள் கேட்கிறீர்கள், அது நிறைவேறிவிட்டது என்றார். நீதியை சரிக்கட்டும் நாள் வருகிறது. அந்த நாள் பற்றி தான் பவுல் பேசுகிறார். அதனால் உபத்திரவப்படுகிற மக்களுக்காக வருந்தாதீர்கள். தேவன் பொல்லாதவர்களுக்கு எதிராக எழும்ப போகிறார். அதுதான் கர்த்தரின் நாள். யோவான் 16:8. அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். பரிசுத்த ஆவி இல்லாமல் பாவத்தை குறித்து உணர்வு உங்களுக்கு இருக்காது. அதனால்தான் நீங்கள் மிகவும் கவனமாக, நீங்கள் பாவத்தில் இருக்கின்றீர்கள் என்று அறிந்த பின்பு நம்பிக்கை எது? ஏனெனில் பரிசுத்த ஆவி இல்லாமல் நீங்கள் தான் கிறிஸ்துவின் நீதி என்பதை எப்படி அறிவீர்கள்? 2 கொரிந்தியர் 5:21. நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படிக்கு பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார். ஒரு தரம் மரிப்பதற்கென்று மனிதன் நியமிக்கப்பட்டிருக்கிறான். அதன் பிறகு நியாய தீர்ப்பு. நீங்கள் ஒரு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் இரண்டு முறை மரிப்பீர்கள். இரண்டு முறை பிறக்கப்பட்டிருப்பீர்கள் என்றால் நீங்கள் ஒரு முறை மரிப்பீர்கள். 2 தெசலோனிக்கேயர் 2:3-4. எவ்விதத்தினாலும் ஒருவனும் உங்களை மோசம் போக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனெனில் விசுவாச துரோகம் முந்தி நேரிட்டு கேட்டின் மகனாகிய பாவ மனுஷன் வெளிப்பட்டாலொழிய அந்த நாள் வராது. அவன் எதிர்த்து நிற்கிறவனாயும் தேவன் எண்ணப்படுகிறதெதுவோ ஆராதிக்கப்படுகிறதெதுவோ அவை எல்லாவற்றிற்கும் மேலாக தன்னை உயர்த்துகிறவனாயும் தேவனுடைய ஆலயத்தில் தேவன் போல் உட்கார்ந்து தன்னைத்தான் தேவன் என்று காண்பிக்கிறவனாயும் இருப்பான். கேட்டின் மகன் வெளிப்படுத்தப்படுவான் என அவர் கூறுகிறார். அப்படியென்றால் அந்த நேரம் வரைக்கும் அவன் இருக்கிறான். ஆனால் திடீரென அவன் வெளிப்படுத்தப்படுவான். அந்த வெளிப்படுத்தல் ஒரு கட்டத்தை குறிக்கிறது. தானியேல் மற்றும் மத்தேயு இந்த கட்டத்தை பற்றி பேசுகிறது. இயேசு இதை பார்க்கும்போது இதை செய்யுங்கள் என கூறினார். அப்படியென்றால் என்ன நடந்து கொண்டிருந்தாலும் அவன் நம் மத்தியில் கூட இருக்கலாம். அந்த நேரம் வரையிலும் அவன் யார் என்பது வெளிப்படுத்தப்படாது. ஆனால் அவன் யார் என்பதும் அவனின் பின்னணி என்ன என்பதும் அவனின் விளக்கம் இருக்கிறது. இங்கு அவன் கேட்டின் மகன், அவன் தான் கோத்திரத்திலிருந்து வருவான் எனவும் அவன் ஒரு அசிரியன் என்றும் கூறுகிறது. இதையெல்லாம் எப்படி பொருத்தம் செய்வது? இரண்டு காரியங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதாகம ரகசியங்களை கர்த்தர் வெளிப்படுத்தாதவரை அதை உங்களால் புரிந்து கொள்ள இயலாது. போதகருக்கு தெரிந்த ஒரு பிரபலமான தேவ மனிதர் பரிசுத்த ஆவியின் உதவி இல்லாமல் படிக்க ஆரம்பித்தார். அதன் பின்பு ஆதாம் மார்ஸிலிருந்து வந்தான் என்று முடிவுக்கு வந்தார். எப்படி என கேட்பீர்கள் என்றால், ஆதாம் என்றால் சிவப்பு என்ற அர்த்தம், மார்ஸ் செவ்வாய் கிரகமும் சிவப்பு நிறம் என்று. அதனால் கவனமாக இருங்கள். நாம் வசனத்தை மீண்டுமாக படிக்க செல்வோம். இதன் தொடர்ச்சி அடுத்த காணொளியில் தொடரும்.
உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமானால் அதை எங்களுக்கு மின்னஞ்சல் மூலம் தெரியப்படுத்தலாம். மின்னஞ்சல் செலுத்தும் முகவரி help@lampstand.church, அதாவது help@lampstand.church அல்லது 9995864693 என்ற தொலைபேசி எண்ணில் எங்களை அழைக்கலாம் அல்ல மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தலாம்.
நான் போதகர் John Kodiyil. இதை கவனித்ததற்கு நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக அமையட்டும்.